கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பாளையத்தில் வருகிற பொழுது இஸ்ரவேலர் எல்லாரும் பூமி அதிரத்தக்கதாக மகா ஆர்ப்பரிப்பாய் சத்தமிட்டார்கள். அடேங்கப்பா, கர்த்தருடைய பெட்டி யுத்தம் நடக்கிற பாளையத்துக்கு வந்த உடனே இஸ்ரவேலரும் ஆர்ப்பரிக்கிறாங்க. நமக்கு தான் இன்னைக்கு அதே சூழ்நிலை இன்னைக்கு பார்க்குறோம். இப்போ இல்லை, இந்த வருஷமும் போன வருஷமும் இல்லை, இந்த வருஷம் இல்லை, போன வருஷம் முதற்கொண்டு ஒரு பெரிய ட்ரெண்டே போயின்னு இருந்தது. எந்த கான்சர்ட்டில் பாரு, எந்த மீட்டிங்கில் பாரு, எங்கேருந்தா ஒன்று ஒரு எக்காலம் மாதிரி ஒரு கொம்பு மாதிரி இருக்கும், பார்த்துருக்கிறீங்களா? அதை வச்சுன்னு ஊத ஆரம்பிச்சிருவாங்க. ஆர்ப்பரிங்கள் பான்னு ஊதுவாங்க. அட என்னையா இதெல்லாம், என்ன மோடி மஸ்தான் வேலை? இந்த மாதிரி எக்காலங்களை ஊத சொல்லி நியூ கவர்னன்ட்ல இல்லையே, எதுக்கு இந்த மோடி மஸ்தான் வேலை நான் கேட்கிறேன். அப்படி ஊதுனா கேப்ரியலும் மிகாவேல் தூதனை இறங்கிடுவாங்களா? எங்கு பார்த்தாலும் worship concept, worship worship worship. ரொம்ப ஒர்ஷிப்ன்றது ரொம்ப சீப் ஆகி போச்சு. It's not a worship, that is a very cheap. எங்க பார்த்தாலும் ஆராதனை. ஒரு சிலர் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன், நானே போய் என் காதால கேட்டிருக்கிறேன். ஆராதனை என்பது அர்ப்பணத்தில் முடியும். அது எப்படி ராஜா எனக்கு தெரியல, நான் பைபிள் படிக்கிறேன். ஆராதனை எப்படி அர்ப்பணத்தில் முடியும்னு கொஞ்சம் சொல்லு பார்க்கலாம். ஆராதனை எப்படி அர்ப்பணத்தில் முடியும்? ஆராதனை என்பது அது ஒரு வாழ்க்கை. ஆராதனை என்பது ஒரு வாழ்க்கை. பாடல் என்பது துதியின் வேலை. நல்லா கவனி, பாடல் என்பது துதிக்கிறது. ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன், சந்தோஷமா இருந்தால் சங்கீதம் பாட கடவன். அப்போ இந்த சங்கீதத்துடனே கூட சோத்திரத்துடனே பாடல்கள் வருகிறது, அது வேற. இப்ப அதானே பார்த்தோம். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை ரோமர்ல பார்த்தோம். கத்திரத்தில் தேவன் இருப்பாரா? ஐயோ ஊ ஆ ஊ ஆர்ப்பரிங்கள் ஆர்ப்பரிங்கள். இந்த நான் கேட்கிறேன், ஒரு செங்கல் இல்லை, அது மேல பூசி இருக்கிற சிமெண்ட்டை கூட உன்னால் அசைக்க முடியாது. மாயமாலம். அதன் பிறகு 8ஆம் அதிகாரத்தில் ஒருத்தர் வரார், சாமுவேல். பிரதட்சமா இஸ்ரவேல் முழுவதும் வரார். சாமுவேல் முதிர் வயதான போது தன் குமாரர் இஸ்ரவேல் நியாயாதிபதிகளை வைத்தான். பெரிய mistake, bigger than mistake. Samuel பண்ணது பெரிய தவறு. பாருங்க, வாசிக்கிறேன். அவனுடைய மூத்த குமாரனுக்கு பெயர் யோவேல், இளையவனுக்கு பெயர் அபியா. அவர்கள் பெயர் சபையில் நியாயாதிபதிகள் இருந்தார். ஆனாலும் அவனுடைய குமாரர் அவன் வழியில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள். அப்பொழுது இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் கூட்டம் கூடி ராமாவில் சாமுவேல் எடுத்து வந்து, இதோ நீர் முதிர் வயது உள்ளவனா நீர், உம்முடைய குமாரர் உம்முடைய வழிகள் நடக்கிறதில்லை, ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்றார்கள். அம்மா ஐயா, ஏலி செஞ்ச மிஸ்டேக்க யாருக்கிட்ட தான் பேசுறாரு? ஒரு கிழவனையும் நான் விட மாட்டேன், எல்லாரையும் கருவறுப்பேன்னு சாமுவேல் கிட்ட தான் பேசுறாரு. சின்ன பையனா இருக்கும்போது சாமுவேல் கிட்ட தான் சொல்றாரு. நான் கூட யோசித்தேன், ஏன் இதை சாமுவேல் கிட்ட எல்லாம் சொல்றாருன்னு. ஆனா பின்னாடி நடக்கிற சம்பவத்துக்காகவே அவங்க கிட்ட சொல்றாரு, நீ எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி தான் சாமுவேல் கிட்ட சொல்றாரு. It's a same mistake, same mistake Samuel பண்றாரு. என்னன்னா அவர் பிள்ளைகளையும் அவர் கண்டுக்கல. ஜனங்க எந்த நிலைமைக்கு போயிட்டாங்க தெரியுமா? சகல ஜாதிகளுக்கும் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி எங்களுக்கு வேணும். அடே. ஆண்டவர் என்ன சொன்னாரு? லேவியராகமம் 23 சகல ஜாதிகளிலிருந்தும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருக்கும்படி உங்களை நான் பிரித்தெடுத்தேன்னு சொன்னாரு. சகல ஜாதிகளிலிருந்தும் பிரித்தெடுத்தேன்னு சொன்னாரு. சாமுவேலுடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள் செய்த தவறினாலே ஜனங்க சகல ஜாதிகள் படியா எனக்கு ராஜா வேணும்னு கேட்டாங்க. ஊழியக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தவங்களை பேசுறதுக்கு முன்னாடி தம்முடைய பிள்ளைகள் தம்முடைய காரியங்களை குறித்து பேசணும். எனக்கு 2 தங்கைமார்கள். 30 வருடங்களுக்கு முன்பதாக நடந்த சம்பவம். எனக்கு 2 தங்கச்சிமாருங்க. அந்த நாட்களிலே பிள்ளைங்க அப்போ தான் சுடிதார்லாம் போட வந்த இது. அப்போது சுடிதார் போடுவது பாவம் என்று சொல்லி என்னென்னமோ பேசுனாங்க. உடைய குறித்தெல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. இன்றைக்கு பேசின எல்லா போதகர்கள், பிள்ளைகள், பேரன் பேத்திகள் மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்கிறாங்க. என்ன ஸ்டாண்டர்ட்ல வாழ்றீங்க நீங்க? எங்க உங்க ஸ்டாண்டர்ட்? எங்க என்ன standard? Where you are standard? போதகர்களாகிய உங்களை பார்த்து கேட்கிறேன், ஊழியக்காரர்களாகிய உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் பேசுகிற ஸ்டாண்டர்ட் உங்க குடும்பத்தில் இருக்குதா? நாங்க அன்னைக்கு எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறோம். சாமுவேல் தன் பிள்ளைகளை விட்டார், ஊரெல்லாம் நியாயம் விசாரிக்கிறார். சாமுவேல் பண்ண மிஸ்டேக்னால தானே ராஜா கேட்டாங்க, எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டது சாமுவேலுக்கு மிகுந்த மன கஷ்டமா. கர்த்தருக்கு அதை விட மன கஷ்டம் ஆண்டவருக்கு. அப்பா அவங்க உன்னை தள்ளல, என்னதான் தள்ளிட்டாங்க. இல்லை இல்லை அவங்க சொல்லு, நீங்கள் அவனுக்காக வேலை செய்யணும், அவன் பிள்ளைங்களுக்கு வேலை செய்யணும், உங்கள் தானியத்தெல்லாம் அவன் எடுத்துக்குவான், உங்களுடைய வேளாண்மையெல்லாம் அவன் எடுத்துக்குவான், பரவாயில்ல. ஜனங்க சொல்றாங்க, ராஜாவுக்காக நீங்கள் உங்கள் பிள்ளைகளும் பணிவிடை செய்ய வேண்டியது இருக்கும், பரவாயில்ல. உன் பிள்ளைகள் செய்வதை பார்க்கிலும் எவனோ ஒருவன் செய்வது எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லாம சொல்றாங்க. பாத்தீங்களா? இன்னைக்கு அதே நிலைமை தானே இன்றைக்கு கிறிஸ்துவ உலகத்தில் நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு கிறிஸ்துவ உலகத்தில் என்ன நடக்குது? ஏன் வெளியே போறாங்க நியாயத்துக்கு? ஏன் வெளியே போய் போடுறாங்க? ஏன் வெளியே போய் பழகுறாங்க? உங்களை காட்டிலும் அவர்கள் பரவாயில்லை என்று நினைக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளாகிய கிறிஸ்தவர்களை பார்க்கிலும் இந்த உலக மக்கள் எவ்வளவோ மேல் என்று நினைத்து அங்கே ஓடுகிறார்கள். புரியுதுங்களா? இந்த உலகத்திற்கு நீதியையும் நியாயத்தையும் வெளிச்சத்தையும் பரிசுத்தத்தையும் வெளிக்காட்டி கொடுத்து வாழ வேண்டிய தேவனுடைய சபையின் மக்கள் அவைகளை விட்டு விலகிவிட்டார்கள்.
தேவனுடைய ஊழியர்களே ஜாக்கிரதை. அதுக்கப்புறம் சவுல் எழும்புறாரு. சவுலுக்கு அப்புறம் தாவீது எழும்புறாரு. நேரம் இல்லை. சவுல் 13ஆம் அதிகாரத்தில் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணுறாரு. அமலேக்கியரோட யுத்தம் பண்ணி அமலேக்கியரை கருவருன்னு சொல்கிறார். கருவருன்னு சொல்லும் போது நிக்கிரகம் பண்ணி ஒன்று வைக்காதன்னு சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். ஆடு மாடு முதல் தரமானதெல்லாம் வச்சுட்டார். இது கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பாக இருந்தது. என்ன பண்ணுறாரு? எல்லாத்தையும் விட்டுட்டு சாமுவேல் வர லேட்டான உடனே தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பம் நாட்டினானுங்க. அப்போ சாமுவேல் மெதுவாக வரார். இன்றைக்கு நான் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேற்றின விரும்பும் பெரிய ஜம்பம் அடிச்சுட்டு வரார். அப்படின்னா நீ கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நிறைவேற்றினப்பா அப்படின்னா என் காதலை கேட்கிற ஆடுகளின் சத்தமும் மாடுகளின் சத்தமும் என்னன்னு கேட்கிறார். கர்த்தருக்கு பலியிடுவதற்காக முதல் தரமான கர்த்தர் உன்னை என்ன சொன்னாரு? அந்த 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 தேசத்துல அங்க அங்க எந்த சத்தமும் இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் நிக்கிரகம் பண்ணுனா அதை நீ விட்டுட்ட. கர்த்தருடைய சொல்ல கேட்காம போயிட்டாரு. சில நேரங்களில் கர்த்தர் சில பேரை சிட்சிப்பார். சில பேரை கர்த்தர் வகுப்பு சொல்லி கொடுத்துட்டு இருப்பார், டெஸ்டிங் டைம் மாதிரி. சிலருக்கு டெஸ்ட் பண்ணுவார், சிலருக்கு வகுப்புகளை சொல்லி கொடுத்துட்டு இருப்பார். வகுப்புங்கன்னா ஸ்டடி சொல்லி கொடுத்துட்டு இருப்பார் வாழ்க்கை எப்படின்னுட்டு. ஆனால் அவங்கள பார்த்துட்டு நம்ம ஐயோ இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, ஐயோ இவ்வளோ போராடுறாங்களேன்னுட்டு பரிதாபப்பட்டு நம்மளுடைய எல்லா பிரயாசத்தையும் கொட்டிக்கிட்டு இருப்போம். கர்த்தர் அவனை சிட்சிக்கிறாரு, அவனுக்கு ஸ்டடி எடுக்கிறாரு, அவனுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காரு. குறுக்கில் நீ யாரு? கர்த்தர் சிட்சிக்கிறது தெரியாம நாம போய் உதவி செஞ்சுட்டு இருப்போம். இது தவறு. நான் கேட்கிறேன், தேவனோட இரக்கம் மனுஷனுக்கு இருக்குது, ஆண்டவரோட இரக்கம் இன்னைக்கு மனுஷனுக்கு இருக்குது. தேவனோட இரக்கம் உள்ளவர்கள் ஊழியக்காரர்களா? தேவனோட இரக்கம் உள்ளவர்கள் கிறிஸ்தவர்களா? இல்லையே. கர்த்தர் சொல்ற வார்த்தையை நிறைவேற்றணுங்க. உயிரே போனால் நிறைவேற்றணும். அந்த ஓப்னி பினெகாஸ், அந்த ஏலியினுடைய ரெண்டு பையனுங்களை அங்கே அந்த பினகாசனுடைய மனைவியை குறித்து சொல்லப்பட்டிருக்குது 2ஆம் அதிகாரத்தில். உடன்படிக்கை பெட்டி பிடிப்பட்டதுன்னு கேள்விப்பட்ட உடனே ஆண் பிள்ளை பிறந்தது மேலே அவள் கவனம் வைக்கலாம், அதில் நினைவுவே வைக்கலையாம். கவலைப்படாத, உனக்கு ஆண் பையன் பிறந்திருக்கிறானோ அதை குறித்து அவள் யோசிக்கவில்லை. கர்த்தருடைய பெட்டி பிடிப்பட்டது என்று சொல்லி மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிட்டு என்று சொல்லி அவனுக்கு ஒரு பேரை வச்சுட்டு செத்து போயிட்டாங்க.
அந்த பெண்ணுக்கு இருக்கிற கொஞ்சம் உணர்வு கூட இன்னைக்கு இல்லாமல் போச்சுதே அருமையானவர்களே. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இவ்வளோ அழகாக நம்மளை வழிநடத்தி வரவரை நம்ம ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ண வேண்டாமா? நம்ம எப்படிலாம் வழி நடத்துறார்? இம்மட்டும் எபினேசரா இருக்கிறார் இல்லையா? இம்மட்டும் நம்மளை வழி நடத்துறாரு, இம்மட்டும் எபினேசரா இருந்தாரே. ஸோ நம்ம ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படினோம். 17ஆம் அதிகாரத்தில் தாவீது வராரு. ஆனால் அதற்கு முன்பதாக ஒரு அபிஷேகம் ஆர்டினேஷன் பண்ணுறாங்க. ஆர்டினேஷன் பண்ணும்போது எல்லா பிள்ளைங்களும் வரும்பொழுது இவனா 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 இவனான்னு கர்த்தர் கேட்கும்போது இவன் இல்லை இவன் இல்லை இவன் இல்லை இவன் இல்லை இவன் இல்லை இவன் இல்லைன்னார். வேற ஒரு பையனே இல்லையாப்பான்னு கர்த்தர் சாமுவேல் கேட்குறாரு. அப்போது ஈசாய் சொல்கிறார், இல்லை இருக்கிறான், அவன் ஆடு மாடு மேய்ச்சினுங்கிறான், அவனை வர சொல்கிறேன், அவன் வர வரல நான் சாப்பிட மாட்டேன். இல்லையே, அவனும் சரியில்லையே, அதனால தான் அவனை ஆடு மேய்க்க விட்ருக்கான். அவனுக்கு இந்த செக்டரில் அவனுக்கு வேலையே கிடையாது, அவனுக்கு அதான் வேலை, அவனுக்கு அவன் கரெக்டான இடம் தான் ஆடு மாடு மேய்க்கிறது தான் அவன் தகுதி. இல்லை இல்லை, அவன் வரணும். குடும்பத்தாரால் ஒரு வேலை கொடுக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டு கடைசியாக இருந்த அந்த தாவீதை தேவன் உயர்த்தினா உன்னை என்னை உயர்த்த மாட்டாரா? அதனால தான் சொல்கிறேன், இம்மட்டும் எபினேசர். யாரு நமக்கு இது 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 இதுக்கெல்லாம் நீ சரியாக மாட்ட, இதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட, இதுக்கெல்லாம் நீ செட் ஆக மாட்ட, இதுக்கெல்லாம் நீ லாக்கி இல்லை, இதுக்கெல்லாம் தகுதி இல்லை, இதெல்லாம் இவங்க பார்த்துக்குவாங்க, குடும்பத்தில் உனக்கு முன்பதாக இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க, மற்றவங்க பார்த்துக்குவாங்க, சபையில் நீ இதுக்கெல்லாம் லாக்கி கிடையாது, இவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க, நீ இது செய்ய எந்த விதத்திலும் தகுதி கிடையாது, நீ போய் ஓரமாக ஒரு வேலை இருக்குது பார், அதை செய்யணும் சொல்கிறாங்களா? கவலைப்படாதே, கர்த்தர் பிரதானமான காரியத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். ஆனால் நீ நானும் உண்மையா இருக்கணும். காட்டிலேயும் மலையிலையும் பனிலையும் வெயிலையும் இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை தேடி தீர்க்கதரிசி வருவார், உனக்காக காத்திருப்பார். நீ வர வரையிலும் கர்த்தருடைய போஜனத்தை அந்த தீர்க்கதரிசியும் சாப்பிட முடியாது. நீ வந்து உட்கார வரையிலும் ஒருத்தரும் சாப்பிட முடியாதியா? ஏன்னா உன்னை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறாரு. சொல்லு, இம்மட்டும் எனக்கு எபினேசரா இருக்கிறீங்களே, ஸ்தோத்திர ஆண்டவர்னு சொல்லுவோமா? அருமையானவர்களே, இந்த கர்த்தரை பிடிச்சு கொள்ளுங்க.